வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த போர்களுடைய இறுதியில் அந்த இஸ்லாமிய தலைமைத்துவம் என்ற அந்த கிலாஃபத்தை அழிச்சிட்டு அதன் பிறகுதான் இவனுங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டானுங்க. இப்ப மத்திய ஈஸ்டுக்கு ஃபுல்லாவே அந்த போர் தொடர்ந்து நடத்துறாங்க. ஆனால் அந்த எந்த போரிலுமே அவங்களால வெற்றி பெற முடியல. அப்படியே வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றியை தக்க வைக்க அவங்களால முடியாத நிலை சூழல் உருவாகுது. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. அந்த சூழ்ச்சி என்ன சூழ்ச்சின்னு சொன்னீங்கன்னா, இந்த தலைமைத்துவம் இருக்கிற வரையிலும் நம்ம இவங்களை வெல்ல முடியாது. ஐக்கிய நாட்டு சபைன்னு ஆரம்பிக்கிறாங்க, அமெரிக்கா ஆரம்பிக்குது. அதுக்கு வந்து ஹிட்லர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நான் இந்த ஐக்கிய நாட்டு சபைக்கெல்லாம் நான் வந்து வரமாட்டேன்.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய கட்சியின் தலைவர் Thada Raheem அவர்களை சந்தித்து ஈரான் இஸ்ரேல் போர் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார். தினமும் வந்து ஏதோ ஒரு சாதாரண விஷயம் மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே குண்டு பிடிச்சி, ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே குண்டு பிடிச்சின்னு டெய்லி வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த பகுதிகளில், அதாவது கிழக்கு அந்த மிடில் ஈஸ்ட் இருக்குல்ல, அந்த ஏரியாவில் என்னதான் நடக்குது?
மத்திய கிழக்கு
இஸ்ரேலுக்கு ஏன் சுற்றி உள்ளவங்கெல்லாம் பகையா இருக்காங்க? ஈரானுக்கு ஏன் இஸ்ரேலு பகையா இருக்கு?
இல்லை, இதை பற்றி நம்ம பேசணும்னா கொஞ்சம் விரிவாகவே பேச ஏன் சொன்னீங்கன்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து முஸ்லீம் நாடுகள் தன்னிச்சையாக ஒரு தலைமைத்துவம் கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கிறித்துவ நாடுகளும் அணிவகுத்து நிற்கிறாங்க.
பேசலாம்.
கிறித்துவ நாடுகள், அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே கிறித்துவ நாடுகள் இஸ்லாமிய தலைமைத்துவம் எக்காரணம் கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல தெளிவாகவே இருக்காங்க.
இஸ்ரேலுக்கு ஆதரவு,
இதுக்காக நடக்கக்கூடியதுதான் இந்த விளையாட்டுகள் எல்லாம், இந்த போருன்னு சொல்லி நடக்கக்கூடிய எல்லா விளையாட்டும். இப்போ இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கு பார்த்தீங்களா, இது இஸ்ரேலுன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியாது. இது ஒட்டுமொத்தமாக வந்து மத்திய கிழக்கு அந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற ஐரோப்பிய நாடுகளினுடைய ஒரு இராணுவ தளமாக தான் இன்னைக்கு இஸ்ரேல் செயல்பட்டு.
மிடில் ஈஸ்ட்
ஒரு இராணுவ தளம், அது ஒரு நாடுன்னு சொல்லி நம்ம பார்க்கறதோட அது ஒரு இராணுவ தளம். இந்த நாடுகளுடைய அது ஒரு இராணுவ தளம் இஸ்ரேல் தான்.
இஸ்ரேலை பார்த்து.
அதுதான் இது என்னன்னு சொன்னால், இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது ஒட்டமான் பேரரசுன்னு சொல்லி வரலாறுல படிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒட்டமான் பேரரசு அதாவது இஸ்லாமிய கிலாஃபத்துன்னுவாங்க, அது இஸ்லாமிய தலைமைத்துவம். அது வந்து துருக்கி தலைமையிடமாக கொண்டு ஒட்டுமொத்த இதுவும் ஒன்றா இருந்தது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஐரோப்பியா மற்றும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் அந்த இஸ்லாமிய பேரரசு எதிராக பல போர்களை நடத்தியிருக்காங்க. அந்த போர்களுக்கெல்லாம் பேர் வந்து சிலுவை போர்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். சிலுவை போர்னு கேள்வி.
சிலுவை போருன்னு கேள்விப்பட்டிருப்பேன். அந்த சிலுவை போர், அந்த சிலுவை போர்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து தோல்வி தான் தழுவுறாங்க. வெற்றி பெற முடியல. அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெற்றி பெற முடியல. இது ஐரோப்பிய கிறிஸ்தவ நாடுகளும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற இன்னும் உலகத்துல எல்லாமே சேர்ந்து அந்த போர் தொடர்ந்து நடத்துறாங்க. ஆனால் அந்த எந்த போர்லையுமே அவங்களால வெற்றி பெற முடியல. அப்படியே வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றியை தக்க வைக்க அவங்களால முடியாத நிலை சூழல் உருவாகுது. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. அந்த சூழ்ச்சி என்ன சூழ்ச்சின்னு சொன்னீங்கன்னா, இந்த தலைமைத்துவம் இருக்கிற வரையிலும் நம்ம இவங்களை வெல்ல முடியாது. இந்த ஒற்றுமையா ஒரு தலைமைத்துவம் இருக்கிற வரையிலும் நம்ம இவங்களை வெல்ல முடியாது.
இஸ்லாமிய தலைமை
அப்ப இதை ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணணும். அப்ப எப்படி க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னா, சாதாரணமா இவங்களை வந்து காலி பண்ண முடியாது. அப்ப இவங்களுக்குள்ளேயே ஊடுருவி தான் நம்ம இதை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இதே ஜான் பெர்கின் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் அவர் சொல்லுவார், ஆயிரக்கணக்கான ஒற்றர்கள் வந்து அந்த கிலாஃபத்துக்குள்ள ஊடுருவி இருக்காங்க. ஊடுருவி அவங்களே தங்களை வந்து ஒரு முஸ்லீம்களாக மாறி அவங்க வந்து என்ன சொன்னா அந்த தலைமைத்துவத்துக்கு எதிராக பேசணும். அப்ப யாருமே அதே தெரியல. ஈரான்ல போய் பேசுறாங்க, இவங்க பிரச்சாரம் பண்றாங்க. ஈரான் என்ன ஷியா மக்கள் இல்லையா? அப்ப ஷியா மக்களாச்சும் இந்த தலைமைத்துவத்துக்கு எதிராக நம்ம திருப்போம்னு சொல்லி பாக்குறாங்க, முடியல, எதுவுமே முடியல. அப்போ அந்த நேரத்துல தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு விதமான கலக்கம் வருது. என்னடா பண்ண முடியல இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இந்த மொழி ரீதியான இன ரீதியான உறவுகளையும் அப்புறம் வந்து பிராந்திய ரீதியான உணர்வுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி பார்க்குறாங்க.
பிரச்சனைகளும்
அதுலேயும் இவனுங்க ஃபெயிலியர் ஆகிறாங்க, பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியல. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்க, இந்த பாலஸ்தீன் பகுதிகளில் போய் கொஞ்சம் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. எப்படி உங்களை வந்து துருக்கியர்கள் உங்களை ஆளலாம், உங்களை வந்து எப்படி அவங்க ஆளலாம், அதனால நீங்க சுதந்திர நாடு கேட்க வேண்டியதுதானே போது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, கிலாஃபத்துக்கு எதிராக எங்களால் போராடுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு அவங்கள மறுத்துறாங்க பாலஸ்தீன மக்கள். அதே நேரத்தில் அந்த வன்மத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கற்கிறான். உங்களை எப்படி உங்களுடைய பாரம்பரியம் என்ன, அவங்களுடைய பாரம்பரியம்
அதாவது இஸ்லாமியர்களுக்குள்ளேயே பிரிவினைவாதத்தை உண்டு பண்றது, சன்னி.
செய்யாது, அந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாங்க. அதாவது ஷியா மக்கள்கிட்ட உருவாக்க பார்த்து ஃபெயிலியராக ஓடிடுறான். அதே மாதிரி வந்து பல நாடுகள் இறங்கி ஓடிடுறான். அப்போ இதுதான் ஒற்றுமையாக அவங்க வெல்ல முடியல. அப்போ இது இந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கும்போது தான் முதல் உலக போர் ஆரம்பமாகும். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்னு சொல்லிட்டு ஆரம்பம். அந்த வேர்ல்டு வார் ஆரம்பிக்கக்கூடிய காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஸ்திரியா நாட்டினுடைய இளவரசர், ஆஸ்திரேலியா இல்லை ஆஸ்திரியா நாட்டினுடைய இளவரசர் செர்பியாவுக்கு சுற்றுப்பயணம் போனார் தன்னுடைய காதலிக்கு. அப்போ செர்பியாவில் இருக்கக்கூடிய புரட்சி படை அவரை கொன்னுட்டாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க. அதுக்காக தான் முதல் உலக போர் ஆரம்பமாச்சு. முதல் உலக போர் இரண்டு அணிகளாக பிரிஞ்சு முதல் உலக போர் ஆரம்பிச்சு. ஆனால் அந்த முதல் உலக போர் ஆரம்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால், செர்பியா நாட்டு ஆஸ்திரியா நாட்டினுடைய இளவரசர் செர்பியாவுக்கு சுட்டு பெறும்போது சுட்டு கொல்லப்பட்டார்ன்ற காரணத்துக்காக தான் ஆரம்பிச்சு. அது காரணம் தான் அது. ஆனால் முடிவு எங்கே வந்து முடிக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ஒட்டமான் பேரரசு இருக்கு பார்த்தீங்களா, அதான் இதுக்கு முன்னாடி பல சிலுவை போர்கள் நடத்தி ஒற்றர்களை அனுப்பி அதை குழப்பம் பண்ணி என்னென்னோ பண்ணிட்டு இருக்காங்களே, அதுக்குள்ள வந்து கை வைக்கிறாங்க.
ஜெயிக்க முடியாத.
வச்சு என்ன பண்றாங்க, அப்போ வந்து பாலஸ்தீன் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, முதல் உலக போரும்போதே பாலஸ்தீன் வந்து பிரிட்டனுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. அப்போ பாலஸ்தீன மக்களும் அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு தவறு செஞ்சாங்க. அன்னைக்கு அவங்க செஞ்ச தவறு தான் இன்ன வரையிலும் உணர்றாங்க. அவங்க என்ன தவறுன்னு சொன்னா, நமக்கு சுதந்திர நாடா அறிவிக்க போகுது பிரிட்டன், அதனால நம்ம வந்து பிரிட்டனுக்கு கூட இருப்போம்னு சொல்லிட்டு பிரிட்டன் கூட இருந்துட்டாங்க. ஆனா பிரிட்டனுடைய திட்டம் என்னன்னு சொன்னா, இவங்களுக்கு சுதந்திர நாடு கொடுக்கணுன்றது இல்லை. அப்போ அங்க வந்து இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கணும். அப்ப என்ன பண்றோம், முதல் உலக போருக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இடங்களை வந்து யூதர்கள் வந்து வாங்குறது, குடியேறுறது, பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களை ஆரம்பிக்கிறது, ஒரு விஞ்ஞான ரீதியான பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் அப்படிங்கும்போது அந்த மக்கள் என்ன நினைச்சாங்க, நம்ம நாட்டில் தானே ஆரம்பிக்கிறாங்க, நமக்கு தானே நல்லது, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நமக்கு தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா வரும்போது அப்போ ரெண்டாம் உலக போர் ஆரம்பமாகுது. அப்போ இந்த ரெண்டாம் உலக போர் யாருக்காக ஆரம்பிக்கும் போது ஹிட்லர், உங்களுக்கு ஜெர்மன், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கமும் இன்னொன்று அது இது எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால், ஐநா, ஐக்கிய நாட்டு சபைன்னு ஆரம்பிக்கிறாங்க, அமெரிக்கா ஆரம்பிக்குது.
ஆமா, ஹிட்லர். ஆமா,
அதுக்கு வந்து ஹிட்லர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், நான் இந்த ஐக்கிய நாட்டு சபைக்கெல்லாம் நான் வந்து வரமாட்டேன், இந்த விளையாட்டுக்கெல்லாம் வரமாட்டேன். அப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒருத்தனை வந்து நல்லவனை கெட்டவன் சொன்னால் நானும் கெட்டவன் சொன்னேன், நானும் நம்பணும்.
நானும் சொல்லணும், நான் நம்பணும்.
அதேமாரி நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கெட்டவனை நல்லவன் சொன்னால் நானும் சொல்லணும், நம்பணுமா, இந்த விளையாட்டுக்கு வரல போடா அப்படின்ட்டான். யாரு? ஹிட்லர். ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக அவனை வந்து மிக மோசமானவனாக காட்டப்பட்டாலும், ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வரலாறு படிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். அவன் வந்து சில விஷயங்களுக்கு இல்லை, பல விஷயங்களுக்கு மக்களுக்கு ஆதரவாகவே இருந்திருக்கான். பல விஷயங்களுக்கு மக்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கான். யூதர்களை கொல்லும்போது கூட என்ன சொல்றான், நான் கொன்ன ஒரு 10% யூதர்களை விட்டு போறேன். நான் என்ன சொல்றேன், ஒரு 10% யூதர்களை விட்டு போறேன். இது எதுக்காகன்னா நாளைய வருங்காலம் வந்து என்னை பழிக்கும் இல்லையா, இவங்களை ஏன் நான் கொன்னேன்னு, இவங்க எப்படியாப்பட்ட கொடுமையானவர்கள் என்றது இந்த உலகம் அறியணும். அதுக்காக தான் நான் இந்த 10% விட்டு போறேன். ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கா இல்லையா?
ஆமா,
இன்னைக்கு அப்படிதான் உலகத்தையும் நடந்து, உலகத்தையும் அவனுக்கு தான் ஆட்டுப்படிக்கிறாங்க. நீங்க வச்சு பயன்படுத்துகிற
Facebookலேருந்து யூடியூப்லேருந்து எல்லாம்.
எல்லாம் கூகுள் எல்லாமே அவங்க தான் ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருக்காங்க அவனுங்க. புரியுதுங்களா இல்லையா? இதை தான் வந்து ஹிட்லர் அன்னைக்கே சொல்லிட்டு போனான். ஏன்னு சொன்னா, நாளை என்னை படிக்கக்கூடிய சமூகம் வந்து இதை நினைச்சு பார்க்கணும், இவனுங்களை நினைச்சு பார்க்கணும், அவன் கொன்னது சரியா இல்லையான்றது அவன் சொல்லிட்டு போனான். அப்போ ரெண்டாம் உலக போர் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, முடிவு வந்து எங்க முடியுதுன்னா, அந்த இஸ்தான்புல் என்கின்ற அந்த ஒட்டமான் பேரரசை ஒட்டுமொத்தமாக ஆட்டத்தை கலைச்சிட்டாங்க. Saudi Arabia, Dubai, Kuwait, Iran, Iraq இப்படி பல நாடுகள் வந்து பிரிச்சுறாங்க.
அப்போ வந்து ஒற்றை அரசாக இருந்தாங்க, எல்லாமே கூட்டரசு மாதிரி.
ஆமா, கூட்ட இப்போ இந்தியான்றது ஒரு என்ன இருக்கு இல்லையா தலைமை.
ஆமா,
இப்போ இந்தியாவில் வந்து Tamilnadu, கேரளா, ஆந்திரா இப்படி பல மாநிலங்கள் இருக்கு இல்லையா? இதே மாதிரி வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துரும். யாரு?
அந்த
இரண்டாம் உலக போருக்கு பிறகு. ஆனால் இவனுடைய அந்த போர் ஆரம்பிச்ச காரணம் என்ன? ஹிட்லருக்கு எதிராக இத்தாலி ஜெர்மனுக்கு எதிராக தான் ஆரம்பித்தான். ஆனால் ஜெர்மனில் அப்படி ஒரு குழப்பம் ஏற்படுத்தலை, இத்தாலியில் அப்படி ஒரு குழப்பம் ஏற்படுத்தலை, மற்ற நாடுகள். ஆனால் அங்கே மட்டும் வந்து உள்ளே இறங்கி குழப்பம் ஏற்படுத்திட்டு அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுறான், பாலஸ்தீன மக்களை கூப்பிட்டு உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொல்கிறான். அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷமா படுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறான், பாதி இஸ்ரேலா அங்கீகரிக்கிறான், பாதி பாலஸ்தீனா அங்கீகரித்து சுதந்திரம் கொடுக்கும்போது தான் அந்த மக்கள் அப்போதான் உணர்றாங்க, அடாடா ரொம்ப பெரிய தவறுகளை செஞ்சிட்டோம், ரொம்ப நம்ம ஏமாந்துட்டோம்னு சொல்லி அன்னிலிருந்து இன்று வரை அந்த பிரச்சனை தான் அந்த மத்திய மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்குள்ள நடந்துட்டு வருது.
ஏமாந்துட்டோம்,
அப்போ அந்த 17ஆம் நூற்றாண்டிலே இவங்க ஒற்றர் மூலியமா அதை ஏன் அதை கலைக்கிறான்னு சொன்னா, அங்கே வந்து அவங்க ஏன்னா எல்லா நாடுகளும் பிரிட்டனாக இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், கனடா கூட இல்லை, கனடா உட்பட ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து விதமான கனிம வளங்களும் இங்கே தான் இருக்குது. பெட்ரோல், டீசல் இவங்களுக்கு தெரியும் இல்லையா, எல்லா கச்சா எண்ணெய் உட்பட எல்லாமே இங்கே கேஸ் உட்பட இங்கே தான் இருக்குது. அப்போ இதை வந்து இந்த தலைமைத்துவத்தை அழிச்சாதான் இவங்கள நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம். அப்போதான் இவங்க நம்ம கட்டுப்படுவாங்க, நம்ம இலகுவாக நம்ம வந்து
எல்லாம் ஈஸியாக எடுத்துக்கலாம்.
ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இவங்களுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு செயல்படுத்திட்டு வராங்க. இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் கூட சிரியாவில் வந்து ஐஎஸ்ஐஎஸ்ன்னு சொல்லி ஒரு ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்குனது யாருன்னா இஸ்லாமியர்கள் இல்லை, அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் தான் உருவாக்கணும்.
ஆமாம், ஐயா
உருவாக்கி அவனே ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக போர் தொடுக்கிறேன்னு சொல்லி சிரியாக்குள்ள புகுந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாகவும் லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சானா இல்லையா? உலக நாடுகள் ஐநா சபை என்ன கேட்டது? யாருமே கேட்கல. இப்போ ஈராக்கில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா
கடாஃபியை ஏன் கொண்டாங்க கூட தெரியாது.
ஈராக்கில் வந்து என்ன பண்ணா அணு ஆயுதங்கள் இருக்கு ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் கிட்ட. அந்த அணு ஆயுதங்களால உலகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் அமெரிக்கா முன்னெடுத்தான். எடுத்தானா இல்லையா? புஷ், ஜார்ஜ் புஷ் எடுத்துட்டு பிரச்சாரம் பண்ணி தான் அத்தனை நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஐநா சபையினுடைய உத்தரவின் பேர்ல ஈராக் மீது போர் தொடுத்தாங்க.
ஆமாம்,
தொடுத்தாங்களா இல்லையா? தொடுத்துட்டு அங்கே அணு ஆயுதம்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணோம், ஐக்கிய நாட்டு சபை ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நீ விதைச்சு இப்படி ஒரு நாட்டை வந்து அழிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டில் வந்து லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்ச, இதுக்காக வந்து நான் அமெரிக்க அதிபர் புஷ்ஷை வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறேன், பிரிட்டன் அதிபரை நான் தூக்கு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி ஐநா சபை முன்னு வந்துருக்கணும். அதை விட்டுட்டு சதாம் ஹுசேனே தூக்கு தண்டனை கொடுத்த ஒரு கொடூரம் இந்த நாம வாழக்கூடிய இந்த நூற்றாண்டிலே நம்ம பார்த்திருக்கோம்.
இப்போ ஈரான் மேலே வைக்கிற குற்றச்சாட்டம் அதானே, அணு ஆயுதங்கள் வந்து இங்கே நிறையா இருக்கு, உலகத்துக்கே ஆபத்து விளைவிக்கும்.
இல்ல வர நம்ம அந்த ஈரான் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த மத்திய ஆசியா, அதாவது அந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்குள்ள இந்த அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து பண்ண அட்ராசிட்டி நம்ம பேசிட்டு நம்ம இதை பேசினாதான் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரியுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றேன்.
என்ன பிரச்சனை?
அடுத்தது நீங்க லிபியா அதிபர் கதாஃபி என்ன சொன்னா, நான் இருக்கிற வரையிலும் உயிரோடு இருக்கிற வரையிலும் அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளுடைய தூதரங்கள்ல என் நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னேன். வேற எதுவுமே வந்தாலும் சொல்லு.
தூதரகங்களும் உள்ள விட
அனுமதிக்க மாட்டேன், இவங்களெல்லாம் முக்கிய என் நாட்டுக்குள்ளே அனுமதி இல்லைன்னு சொல்லி அவர் உயிரோடு இருக்க வரையும் அனுமதிக்கவே இல்லை. ஆனால் என்ன பண்ண, அமெரிக்கா சூழ்ச்சி பண்ணி அங்கே சில இஸ்லாமிஸ்டுகளை உருவாக்கி அவர்கிட்ட இஸ்லாமே இல்லை, ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு இஸ்லாமியர் இல்லாத ஒரு தலைவராக இருக்காரு, அவர் வந்து இஸ்லாமியர் இல்லை, அவர் மேற்கத்திய கலாச்சாரம் அவர்கிட்ட இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு குழப்பம் பண்ணி மக்களை விட்டு தெருவில் விட்டு அடித்து கொன்னார். இன்னைக்கு வந்து என்ன ஆச்சு, அந்த இஸ்லாமிஸ்டா இருந்து அவர் அடிச்சு கொன்னானுங்க இல்லை, அவனுங்க ஆட்சி தான் அங்கே நடந்துட்டு இருக்கு, வஹாபிசம் ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாட்டுக்கூடிய அனைத்து தூதரங்களும் அனுமதி. புரியுதுங்களா? இது என்னன்னா இந்த சூழ்ச்சியை வந்து என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கோடு இருக்குன்னா அதை அழிக்க முடியாது, பக்கத்துல பெரிய கோடை போடணும். அப்போ ஒரு இஸ்லாமிய நாடை அழிக்கணும்னு சொன்னா அவங்ககிட்ட இஸ்லாமிய சிந்தனை இல்லை, இஸ்லாமிய போதனை இல்லை, இஸ்லாமிய ஒரு அறிவு அவனுக்கு இல்லை என்ற ஒரு பிரச்சாரத்தை இஸ்லாமிய நாடுகளை உருவாக்குற ஈஸியாக அந்த தலைவரை தூக்கி எறிஞ்சிடுவாங்க அந்த மக்கள் அப்படின்ற ஒரு சூழ்ச்சியை கையாண்டு தான் கதாஃபியை தூக்கி கொன்னுட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ முடிஞ்சது. அதன் பிறகு வந்து என்னாச்சு, ஈராக் இப்படி ஆயிடுச்சு, லிபியா இப்படி ஆயிடுச்சு. அப்போ மற்ற அங்கே இருக்கக்கூடிய அரபு நாடுகள் என்ன பண்ணுவான், நமக்கு எதுக்குடா இல்லை எல்லாமே நமக்கு எதுக்குடா ஒம்பு,
குவைத்து, ஓமன், ஆமா, இப்பயும் அப்படித்தானே இருக்காங்க.
ஆமா நமக்கு எதுக்கு ஒம்பு, நாம வந்து ஏதோ கப்பம் கேட்குறானே கொடுத்துருவோம் அப்படின்னு. இன்னைக்கு கூட என்ன நடக்குதுன்னா, இப்போ இந்த புத்தகம் வந்து 100 ரூபாங்க, இந்த புத்தகம் 100 ரூபாய். இந்த 100 ரூபாய்க்கு வந்து சவுதி வந்து யாருக்கு கொடுக்குறான், அமெரிக்கா விற்கிறான். இந்த புத்தகம் 100 ரூபாய் விற்கிறான். அமெரிக்கா வந்து இந்த புத்தகம் 100 ரூபா தானே, 100 ரூபாய் காசு கொடுத்துறது இல்லை சவுதிக்கு, 50 ரூபா தான் காசு தரான். 50 ரூபாய் என்ன சொல்றேன்னா, என் நாட்டிலே நான் முதலீடு செய்ய போறேன்,
உங்க நாட்டிலேயே முதலீடு பண்ணிடுறேன்.
அவன் நாட்டிலே அமெரிக்காலே முதலீடு பண்ணான். இப்போ இன்னைக்கு கச்சா எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா 38 விழுக்காடு கச்சா எண்ணெயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றான். அதுல வரக்கூடிய வருமானத்துல 50% தான் சவுதிக்கே கொடுக்குறான். 50 விழுக்காடு தான் கொடுக்குறான். 50 விழுக்காடை என் நாட்டில் நீ முதலீடு பண்ண சொல்றான். அங்க முதலீடு பண்ணி அதுல வர லாபத்தை தான் இஸ்ரேலுக்கே கொடுக்குறான். புரியுதுங்களா? அவங்க யார்? அமெரிக்காவுடைய சூழ்ச்சிகளை சொல்றாங்க. அப்போ அதே மாதிரி கத்தார், அங்கே இருக்கக்கூடிய எல்லா குவைத்து கிவைத்து யாருமே சரி, இன்னைக்கு வந்து என் நாட்டு இருக்கக்கூடிய தினாரோ அல்லது ருப்பியோ அது இதுன்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. எல்லாம் அமெரிக்கா டாலர் அடிப்படையில் தான் வாங்குறேன். அமெரிக்கா டாலர் தான் அங்கே கணக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா
அப்போ இந்த சிஸ்டத்தை உருவாக்குறது தான் அவனுக்கு ஒரு நீண்ட பிளான் போட்டு சூழ்ச்சிகள் பண்ணி அந்த முதல் உலக போர், இரண்டாம் உலக போர்னு ஆரம்பிச்சு அந்த போர்களினுடைய இறுதியில் அந்த இஸ்லாமிய தலைமைத்துவம் என்ற அந்த கிலாஃபத்தை அழிச்சிட்டு அதன் பிறகுதான் இவனுங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டானுங்க. இப்ப மத்திய ஈஸ்டுக்கு ஃபுல்லாவே. இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல வந்து முல்லா உமர்னு சொல்லிட்டு கிலாஃபத்துன்னு சொல்லி ஆரம்பிச்சார்.
ஆமா.
உடனே பன்னாட்டு படைகள் இறங்கி அவனை நாசமாக பண்ணிட்டாங்களே, அடிச்சு உடைச்சு காலி பண்ணி அந்த இதுவை பிடிச்சாங்க. உங்க பார்த்துருக்கீங்க. அப்ப யாருமே இனி இஸ்லாமிய பேரரசுன்னு ஆரம்பிக்க கூடாது.
இஸ்லாமிய பேரரசுன்னு முன்னாடி மாதிரி இந்த மாதிரி யாரும் ஆரம்பிக்க
யாரும் ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க ஒற்றுமைப்பட்டாங்கன்னா இவங்ககிட்ட வெல்ல முடியாது. நம்மகிட்ட நம்ம அதிநவீன ஆயுதங்கள் எல்லாம் இருந்தால் கூட இவங்களை வெல்ல முடியாது அப்படின்னு ஆப்பிரிக்கா நாடு ஒன்று நாடு இல்லை, பல நாடுகள் அவனுக்கு வந்து அடிபட்டு கடந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்க, சூழ்ச்சி மூலியமா இஸ்லாமியர்களை வந்து நாடுகளை துண்டு துண்டாக்கி அங்கே ஒரு குட்டி நாடு இதயமா இஸ்ரேலை வச்சுக்கிட்டு இஸ்ரேலை யாராவது அடிச்சா இவனுங்க எல்லாம் சேர்ந்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயேசுவை கொன்னவரே யூதர் தான், யூதர் தான் கொன்னான் அப்படின்றது தான்
புக்கில் அவங்களோட இது
அவங்களுடைய நம்பிக்கை இருக்கா இல்லைங்களா? அப்படிங்கும்போது அந்த யூதர்களுக்கு அத்தனை கிறித்துவ நாடுகளும் துணை போறாங்கன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் லாஜிக்கை யூஸ் பண்ணி பாருங்க.
அவங்களுக்கு தெரியாது இல்லை, அவங்க இஸ்ரேல் நாடு வந்து கிறிஸ்டின் நாடுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
அப்படி இல்லை. ஆனால் அவங்க என்னன்னா அவங்களுக்கும் தெரியும் எல்லாமே. ஆனாலும் இது நமக்கான ஒரு இராணுவ தளம் தான் இஸ்ரேலு. ஏன்னா இந்த சிலுவை போர் நடந்த வரலாறு எல்லாமே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு நமக்கான ஒரு இராணுவ தளமாடமா இன்னைக்கு யூதர்களை வச்சு விளையாடுறான் கிறிஸ்துவர்கள். இதுதான் இன்னைக்கு நடக்கிறது. கிறிஸ்துவர்களா இஸ்லாமியர்களா என்ற போர் தான். ஓப்பனா சொல்லணும்னு இப்படிதான்.
இப்ப நடக்கிற போர் அதான். இஸ்ரேலுக்கும் யூதர்கள் இஸ்லாமியர்கள் கிடையாது, இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களா?
இஸ்லாமியர்களா கிறிஸ்துவர்களா, கிறிஸ்தவர்களா? இன்னைக்கு வந்து ஈரான் இஸ்ரேல் என்ற போர் இல்லை, இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களா அப்படின்ற போர் தான். இது வெளிப்படையா யாருமே கொண்டு வந்ததில்லை. தீவிரவாதத்துக்கு எதிரான போர். என்ன சொல்லுவானுங்க? முஸ்லீம்க்கு எதிரான போர்னா தீவிரவாதத்துக்கு எதிரான போர், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர். யார் பயங்கரவாதம் பண்ணா? முதல் உலக போர் யார் ஆரம்பிச்சா? லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சது யாரு? முஸ்லீம்களா? இரண்டாம் உலக போர் யார் ஆரம்பிச்சா? முஸ்லீம்களா? லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சது யாரு? முஸ்லீம்களா? ஒரு நாடா இருந்த இஸ்லாமிய பேரரசை வந்து ஒழிச்சு துண்டு துண்டாக்கி சிதறடிச்சது யாரு? இஸ்லாமியர்களா? புரியுதுங்களா இல்லையா? நீங்க இந்த வரலாற்றை அப்படியே பாருங்க. இன்னைக்கு வந்து யாருமே தன்னிச்சை எழக்கூடாது. தன்னிச்சை எழுந்தாங்கன்னா அடிக்கிறது, அடிச்சு அவங்களுடைய கட்டுப்பாடுல எங்க கட்டுப்பாடுல இருக்கணும். மீறினா உன்னை விட மாட்டேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்படிதான் இப்ப ஈரானை வந்து அவங்க வந்து தன்னிச்சையா நாங்க வந்து அடங்க மாட்டோம், நாங்க வந்து எதிர்த்து அடிப்போங்கிறத அவங்களால தாங்க முடியலங்கிறீங்க.
இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் போருக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதே சதாம் ஹுசேன் மிசைல் விட்டான் இஸ்ரேல் மீது. வானத்துல இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா இறங்கி ஈராக்கை காலி பண்ணான். அப்புறம் ஜோர்டான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நடந்தான், அவனே அடிச்சு இது பண்ணான். எகிப்து நடந்தான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நாடு வந்து இஸ்ரேலுக்கு போகும்போதே இவனுங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அடிச்சு இப்போ எல்லாமே வந்து எதுக்கு இஸ்ரேலுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
இஸ்ரேல் மேல பார்த்தா
இன்னைக்கு வந்து வடகொரிய அதிபர் கிம் ஜோங் பேசியிருக்கான் பாருங்க, கரெக்டாக சொல்லியிருக்கான். அது வந்து இஸ்ரேல் என்று ஒரு நாடுன்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. அதாவது மிடில் ஈஸ்ட்ல வந்து அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய ஒரு இராணுவ தளம் தான் அது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அழுத்தம் திருத்தமா வடகொரிய அதிபர் சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மை.
உலகத்திலேயே ஆயுதங்கள்ல வந்து ரொம்ப அட்வான்ஸா இருக்கிறது இஸ்ரேல் தானே.
ஆமா, அது இதுதான் இஸ்ரேல் என்ற நாடு இல்லை, அது அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கான ஒரு இராணுவ தளவாடம் தான் அந்த இஸ்ரேல் என்ற நாடு. அது நாடு இல்லைன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாதுன்றான். யாரு? வடகொரிய அதிபர் சொல்றான். அது உண்மை, 100 விழுக்காடு உண்மை. புரியுதுங்களா? அப்போ இவங்களை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாத நிலைமையில அங்க இருக்காங்க. அதே நேரத்துல அங்க அரபு நாடுகள் ஒண்ணு இணையாத அளவுக்கு அவனுங்க பாத்துக்கிறாங்க.
யாருமே எதுவுமே வாயை திறக்கல, யாருமே ஈரானுக்கு ஆதரவா எதுவுமே பேசல.
பேசக்கூடாது. இது ஈரானுக்கு எதிராக பேசல, சவுதியும் ஏங்க சவுதியும் கத்தாரும் போய் ஈரான் கிட்ட போய் போரை நிறுத்துங்கன்னு சொல்றாங்க.
ஈரானுக்கு ஆதரவா
ஏன்னா அந்த போரை ஆரம்பிச்சது இஸ்ரேல். இஸ்ரேல் கிட்ட போய் சொல்ல மாட்டேன்ட்டான், ஈரான் கிட்ட போய் சொல்றான் இந்த போரை நிறுத்துங்கன்றான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப நம்ம இந்த வரலாற்று ரீதியாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய தலைமைத்துவத்துக்கு எதிராக கிறிஸ்தவ நாடுகள் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு அட்ராசிட்டியான ஒரு கொடூரமான தாக்குதல்கள் தான் இது. வேற எதுவுமே இல்லை. இது வேலை. இப்ப என்ன பண்ணா ஈரான் ஆட்சி. ஈரான் வந்து என்ன பண்ணா ஒரு தன்னிச்சையா சில ஆயுதங்களை, அந்த ஆயுதங்கள் கூட ஆரம்பத்தில் அமெரிக்கா தான் அவங்களுக்கு எல்லா தொழில்நுட்பங்களெல்லாம் கொடுத்தது. ஏன்னு சொன்னா அதை சுற்றி ஈரான் சுற்றி சன்னி பிரிவு முஸ்லீம்கள் இருக்காங்க, அவங்களால ஈரானுக்கு ஏதோ ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுடைய கிட்ட இருந்து அவங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இராணுவ தளவாடங்களை பெற்று அவங்க வந்து தன்னிச்சையா வந்து ஸ்டெடி ஆயிட்டாங்க. ஸ்டெடி ஆயிட்டோன்னே இப்போ என்ன பண்றாங்க, அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு விட்டாங்க. இப்போ அணு ஆயுத தடை சட்ட ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுன்றாங்க. அப்போ கையெழுத்து போடுன்னா ஒட்டுமொத்த அணு ஆயுத தடுப்பு சட்டம் சொன்னா எல்லாரும் யாருமே அணு ஆயுதம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னா நான் கையெழுத்து போறேன்றாரு.
உலகத்துல எல்லாருமே
ஆமா, அமெரிக்கா வச்சுக்கலாமா, ஜெர்மன் இது பிரிட்டன் வச்சுக்கலாமா, ரஷ்யா வச்சுக்கலாமா, சீனா எல்லாம் நீங்க வச்சுக்கலாமா? நாங்க வச்சுக்கிட்டா அது தடை. அந்த கேட்டால் 191 நாடுகள் கையெழுத்து போட்டிருக்கு, நீயும் கையெழுத்து போடுன்னா நான் போட மாட்டேன் போயான்ட்டாங்க. இதுதான் புஷ்ஷுக்கும் ஈரானுக்கும் உள்ள பிரச்சனை. இவர் புஷ்ன்ற ட்ரம்ப்புக்கும் ஈரானுக்கும் உள்ள பிரச்சனை, போட மாட்டேன்னு போயிட்டாப்புல. புரியுதுங்களா? இப்போ அதுக்காக என்ன சொல்றேன், இன்னி நேற்று கூட பேசியிருக்கான் பாருங்க, இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு சொல்லியிருக்கான் பாருங்க, அதாவது அணு ஆயுதங்கள் நிறைய இருக்கு ஈரான், அந்த அணு ஆயுதங்களை முழுக்க அழிக்கணும், ஈரானை முழுக்க நாங்கள் அழிக்கிற வழி நாங்கள் விட மாட்டோம். அடுத்தது நாங்கள் வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து பாகிஸ்தானில் இருக்கிற அணு ஆயுதங்கள்லாம் நாங்கள் அழிப்போம். இது ரெண்டு விஷயத்தை சொல்கிறான். சொல்லிட்டு மூணாவது ஒன்று சொல்கிறான் பாருங்க. மூணாவது ஒன்று, இஸ்லாமிய தலைமைத்துவம் கிலாஃபத் என்றதை இங்கே உருவாக்கத்தை நான் விட மாட்டேன். நீ யாரா விட, அது எங்களுக்குள்ள பிரச்சனை, நாங்கள் கிலாஃபத் தலைமைத்துவம் உருவாக்குறோமா இல்லையான்னு நாங்கள் முடிவு பண்ணிக்கணும், நீ யார் அதில் நொண்டி, புரியுதுங்களா? விட அப்போ இவங்களுடைய திட்டம் என்னன்னு
அந்த இஸ்லாமிய அந்த அரசு தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இஸ்லாமிய தலைமைத்துவ அரசு
உருவாக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா அவங்க ஒரு 150-300 ஆண்டுகள் அடிமைப்பட்டு கடந்தானுங்க.
ஐரோப்பிய நாடுகள் இஸ்லாமிய தலைமைத்துவத்துக்கு எதிராக ஒரு மயிரை இவனுங்களால பிடிக்க முடியல. அதான் சொல்றேனே, நூற்றுக்கணக்கான சிலுவை போர்கள் நடந்து அடி செருப்படி வாங்கி ஓடணும் வரலாறு தான். நீங்கள் வரலாறுலாம் படிங்க, இந்த சிலுவை போர் வரலாறுலாம் படிங்க. ஒவ்வொரு வரலாறும் ஒவ்வொரு படிப்பினை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் தான் அப்போ முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்து அந்த இஸ்லாமிய தலைமைத்துவத்தை அழிச்சு ஒழிச்சு இப்போ இவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு சவுதியில் பார்த்தீங்கன்னா பிரிட்டன் ஆதிக்கம் செலுத்தணுமா, அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தணுமா, இப்படி போட்டி. அங்கே அது பார்த்தீங்கன்னா சவுதின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய புனித தலமாக காபா இருக்கு. அங்கே வந்து அமெரிக்காவுடைய அந்த முக்கியமான இதெல்லாம் வந்து பாதுகாப்பே அமெரிக்கா தான் கொடுக்குறான். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அங்கே நிற்குது. இது எவ்வளோ பெரிய கொடுமை. இப்போ ஈரான் வந்து என்ன பண்ணிட்டான், அவர் ஆயத்துல்லா கொமேனி வந்த பிறகு அவர் வந்து இந்த சியா சன்னி பிரிவு பிரச்சனைகள் எல்லாம் தூக்கி குப்பையில் வைங்க, முதல்ல நமக்கான பிரச்சனையை நம்ம என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது வந்து ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீனாவுக்கு வந்து பெட்ரோல் டீசல் கொடுக்குறாப்புல, என் நாட்டு ருப்பியில் வாங்கிட்டு போன்றார், வாங்கிட்டு போகிறாங்க. ஈரான் ருப்பியில் தான் வாங்கிட்டு போகிறாங்க. இந்தியாவுக்கே 60 விழுக்காடு இந்தியாவுக்கே வந்து கச்சா எண்ணெய் ஈரான்ல இருந்தாங்க வருது. இந்த ஆய்ங்க இவனுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி இருக்கா இல்லைங்களா? 60 விழுக்காடு ஈரான்லேருந்து தான் சப்ளை ஆகுது கச்சா எண்ணெய். ஏன்னா உலகத்திலே கச்சா எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா அது 80-90 விழுக்காடுக்கு மேலே வந்து அரபு நாடுகள்லேருந்து தான் வருது. மற்ற 10 விழுக்காடு தான் அந்தந்த நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்போ அது மேலே தான் கண்ணு, இந்த வருமானம், அந்த அது முக்கியமான அந்த கனிம வளங்கள், அந்த கச்சா எண்ணெய் எடுப்ப இதுதான் கண்ணு அவங்களுக்கு. ரெண்டாவது இவனுக்கு ஒற்றுமையாக இருந்தால் நம்ம ஒன்றும் வெல்ல முடியாது.
எடுக்க முடியாது. அந்த
அப்போ அவன் ஈரான் என்ன சொல்லுது, அமெரிக்கா டாலர் எல்லாம் வேண்டாம், என்கிட்ட வேணுமா உனக்கு தரேன், என் ரூபாயில வாங்குறியா வாங்கு, ஈரான் டாலரில் வாங்குறியா வாங்கு, அமெரிக்கா டாலரில் நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டாப்புல. அந்த கடுப்பு. அவன் அதே மாதிரி பிரிட்டன் கிட்டே சொல்லிட்டாரு, அமெரிக்கா டாலர்லாம் ஒன்றே ஒன்று வா, ஐரோப்பியா முடியாது ஏன் வா. அப்போ அந்த ஒரு வெறி ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துட்டு இப்போ இஸ்ரேலை விட்டாதான் இந்த ஐரோப்பியா மற்றும் அமெரிக்கா பிரிட்டனுடைய இராணுவ பீடமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலை விட்டு அட்டாக் பண்ணும்போது இப்போ இவர் அட்டாக் பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்? தற்காப்புக்காக அடிச்சே தானங்க ஆகணும். நீங்கள் என்ன அடிச்சிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நீங்கள் பலசாலி, உங்கள் ஊரே உங்களுக்கு ஆதரவாக இருக்குது, இருந்தாலும் என் கோபத்துக்கு ஒரு அடியாச்சும் நான் திருப்பி அடிப்பேனா இல்லையா? இப்போ அந்த நிலையில் தான் ஈரான். இப்போ ஈரான் நம்ம அதிபர் கொமேனி என்ன சொல்கிறார் நேற்று கூட, இந்த போரை வந்து இது வந்து ஈரான் மக்களுக்கான போரை நான் சொல்ல மாட்டேன், இது வந்து ஈரான் வெற்றி பெறுன்றதுக்கு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த போரில் எதிரிக்கு சம பாடம் கற்றுக் கொடுப்பேன்.
வெற்றி தோல்வி வேற, புரியுதுங்களா? நான் வந்து என் நாட்டுக்கான போறேன் நான் நினைக்கல. இது இஸ்லாமியர்களுக்கான போரா நான் நினைக்கிறேன். எதிரிக்கு செம்ம அடி அடிப்பேன்றார். உண்மை அதுதான். அவரால் வந்து வெற்றி பெற முடியும். இஸ்ரேலை கைப்பற்றிடுவார், அமெரிக்கா பெடர் அடித்து ஓடிடுவான், பிரிட்டன் ஓடிடுவான், ஐரோப்பா நாடெல்லாம் நடுங்கிடும் அப்படின்னு நம்ம பொது வெளியில் பேச முடியாது. அதெல்லாம் முடியாது. ஏன்னா அவனுங்க அப்படி ஒரு கட்டமைப்பில் எல்லாம் ஒற்றுமையாக அதிநவீன ஆயுதங்களை வச்சுக்கிட்டு உட்காந்து, வெறியும் உட்கார்ந்து இருந்தால் அடித்து ஓட விட்டுடலாம். ஆனால் அதிநவீன ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இப்போ நேற்று கூட G7 ஒரு இதில் வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க, ஈரானுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்காங்க. ஏண்டா G7 நீங்கள் வச்சுருக்கீங்க வல்லரசுகள்லாம் சேர்ந்து, அது நீங்கள் என்ன தீர்மானம்? காசால அநியாயமாக மக்களை கொண்டு குவிச்ச இஸ்ரேலுக்கு எதிராக உங்களால் தீர்மானம் போடுறதுக்கு வக்கி இல்லை, இன்னைக்கு ஈரானுக்கு எதிராக தீர்மானம் போடுறீங்கன்னா இது மத ரீதியான போர் என்றதை இவனுங்க மறைமுகமாக நேரடியாக சொல்கிறாங்க. கிறிஸ்துவ இஸ்லாமியர்களுக்கான போர் தான் இது,
வேற போர் கிடையாது,
வேற எதுவுமே இல்லை.
எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்கு காசு ரிட்டர்ன் பண்ணிக்காங்க.